வணக்கம். நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து ஐயா கோயிலுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்துட்டு போனோம். வந்து இங்கே வந்து ஐயங்க ஐயா கிட்ட வந்து ரொம்ப முறையிட்டுக்கிட்டோம். எப்படின்னா, நாங்கள் பெங்களூரில் வந்து வீட்டு வாடகை வீட்டில் இருக்கோம். வா வீடு கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக. அப்புறமா எங்கள் ஐயா கோயிலுக்கு வந்துட்டு போயிட்ட அப்புறமா ரெண்டாவது ரெண்டாவது பௌர்ணமிக்கு வர சொல்ல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, எனக்கு வீடு கிடச்சிது. ரொம்ப நல்லா வீடு கிடச்சிது. நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த அளவுக்கு வீடு கிடச்சிது. அப்புறமா ரொம்ப எனக்கு ரொம்ப மன நிம்மதி ரொம்ப நல்லாயிருக்கு. ஐயா ஐயா சன்னிதானத்துக்கு வந்துட்டு போயிட்ட அப்புறமா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மறுபடியும் இது மூணாவது வாட்டி நான் வந்திருக்கிறது. மறுபடியும் மேலும் மேலும் இன்னும் நிறைய பேத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்கிற ஒரு என்னோடது ஒரு ஒரு இது இருக்குது, ஒரு எய்ம் இருக்குது. அந்த இது இன்னும் ஐயா கோயிலுக்கு வந்துட்டு இருந்தால் எனக்கு ரொம்ப நல்லா நடக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்துட்டுருக்கோம் ரெண்டு பேருமே. நான் ஹெர்பல் லைஃப்பில் இருக்கேன். அதாவது வந்து நான் வந்து ஒரு ஹெல்த் கான்செப்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து வெல்னஸ் கோச் நான். அதனால வந்து நிறைய பேத்துக்கு இந்த இப்போ அப்பாவோட சன்னிதானத்துக்கு வந்து எவ்வளோ நல்லா ஹெல்த் நல்லா பண்ணிக்கிறாங்களோ அதே மாதிரி நானும் ரொம்ப பேத்துக்கு நல்லா பண்ணணும். என்னை தேடி வரவங்களுக்கு சத் கண்டிப்பாக என் சைட்லேருந்து என்ன உதவி ஆகுமோ அந்த உதவியை கண்டிப்பாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதை வச்சுட்டு வந்திருக்கோம்.